இல்லை, கிளப்பில் மப்பில் என்ன பாட்டு நான் போட்டிருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருந்தே பாட்டு போட்டிருக்கேன்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி மிக்ஸ் டேப்லாம் கேட்டிருக்கீங்களா? விஸ்வரூபம் ஆரம்பம் பற்றிலாம் இருக்கா தெரியுமா? தெரியுமா? ஓகே. 2005, இதெல்லாம் 2012, 2005லேருந்து எக்ஸ்கியூஸ் மீ காதலிலாம் 2007, 6, 7 அங்கேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். அதாவது என்னன்னா ரேப்பரா ரித்தம் அண்ட் பொயட்ரி. ரேப்பர்னா என்ன, அவனுக்கு தெரிந்த பார்க்குற விஷயங்களை பேசுறது. நான் ஊர்க்கார பையன், கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரேன். பார்த்தா கல்ச்சர் ஷாக். நான் அதெல்லாம் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். கிளப்புனா அதெல்லாம் பார்த்தது இல்லை. பார்த்தேன், ஷாக் ஆன. நம்ம ஊரில் வளர்றப்ப அப்படிதான், 6 மணிக்கு மேலே வெளில போகக்கூடாது, பொட்டப்புள்ள வெளில போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஒரு ரூல்ஸில் தானே நம்ம அக்காவெல்லாம் பார்க்குறோம்ல. இங்கே வரப்ப அந்த கல்ச்சர் ஷாக்கில் பட்டதை எழுதணும். அதுக்கு நான் உண்மையாக இருந்து ஒரு பாட்டு பண்ணிட்டேன். அது டக்குன்னு ஒரு பாயிண்ட்டில் வந்து இங்கே வாழ ஆரம்பிக்கும் போது இல்லை எல்லாரும் சமம் இதுங்கிற மெச்சூரிட்டி எனக்கு வர ஆரம்பிக்கும் போது ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ நம்மள, ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம பாட்டை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்கிறப்ப அதே மெயின் ஸ்ட்ரீம் மீடியமில் சிவகுமார் சபதம் படத்தில் ஒரு சீன் வச்சிருப்பேன். அதெல்லாம் வந்து எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்றாங்க, எல்லாருக்கும் சம உரிமை உண்டுங்கிற இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருந்தேன். அண்ட் அந்த பாட்டு தப்புன்னு தெரிஞ்சோன்னா அப்பாலஜி பண்ணிட்டேன்.